உங்கள் நட்சத்திரத்திற்கு ஏற்ப வழிபட வேண்டிய தெய்வங்கள், நட்சத்திரங்களின் தமிழ் பெயர்கள் மற்றும் அதற்கேற்ப கடவுள்களை எப்படி வழிபட வேண்டும் என்பதையும் ஜோதிட வாத்தியார் கூறுகிறார். அந்த தகவல்களை பற்றி விரிவாக பார்ப்போம். நாம் பிறந்த நட்சத்திரம் நம்முடைய வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதனை காக்கும் தெய்வங்கள் உள்ளன. அந்த தெய்வங்களை உண்மையாக வழிபட்டால் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏற்ற தெய்வங்களை தெரிந்து கொள்ளலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மற்றும் வழிபட வேண்டிய தெய்வங்கள். அஸ்வினி நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் அஸ்வினி தேவர்கள். தமிழ் அர்த்தம் ஆரோக்கியம் மற்றும் புதுமை. பரணி நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் யம தர்மராஜா. தமிழ் அர்த்தம் பொறுப்பு மற்றும் நீதி. கார்த்திகை நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் முருகப்பெருமான். தமிழ் அர்த்தம் வீரமும் பாதுகாப்பும். ரோஹிணி நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் கிருஷ்ணர். தமிழ் அர்த்தம் செழிப்பு மற்றும் கவர்ச்சி. மிருகசீரிடம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் சிவபெருமான். தமிழ் அர்த்தம் ஆராய்ச்சி மற்றும் உழைப்பு. திருவாதிரை நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் நடராஜர். தமிழ் அர்த்தம் அழிவு மற்றும் புதுப்பிறப்பு. புனர்பூசம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் ஆதி பராசக்தி. தமிழ் அர்த்தம் பரிபூரண சக்தி மற்றும் பாதுகாப்பு. பூசம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் குரு பகவான். தமிழ் அர்த்தம் ஞானம் மற்றும் அறிவு. ஆயில்யம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் நாகதேவர்கள். தமிழ் அர்த்தம் ரகசியம் மற்றும் செல்வாக்கு. மகம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் முருகப்பெருமான். தமிழ் அர்த்தம் ஆட்சி மற்றும் புகழ். பூரம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் அலங்கார விநாயகர். தமிழ் அர்த்தம் செழிப்பு மற்றும் கலைநயம். உத்திரம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் விநாயகர். தமிழ் அர்த்தம் தடையின்றி வெற்றி. ஹஸ்தம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் விஷ்ணு. தமிழ் அர்த்தம் திறமை மற்றும் வளர்ச்சி. சித்திரை நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் முருகப்பெருமான். தமிழ் அர்த்தம் கலைநயம் மற்றும் வீரம். சுவாதி நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் வாயு பகவான். தமிழ் அர்த்தம் சுதந்திரம் மற்றும் ஆற்றல். விசாகம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் முருகப்பெருமான். தமிழ் அர்த்தம் உறுதி மற்றும் வெற்றி. அனுஷம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் காளி அம்மன். தமிழ் அர்த்தம் சக்தி மற்றும் பாதுகாப்பு.
கேட்டை நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் இந்திரன். தமிழ் அர்த்தம் புகழ் மற்றும் ஆட்சி. மூலம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் நரசிம்மர். தமிழ் அர்த்தம் பாதுகாப்பு மற்றும் வலிமை. பூராடம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் அப்பா முருகப்பெருமான். தமிழ் அர்த்தம் முன்னேற்றம் மற்றும் வெற்றி. உத்ராடம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் விஷ்ணு. தமிழ் அர்த்தம் நிலைத்தன்மை மற்றும் செழிப்பு. திருவோணம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் மகாலட்சுமி. தமிழ் அர்த்தம் செல்வம் மற்றும் நற்பேறு. அவிட்டம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் ஐயனார். தமிழ் அர்த்தம் பாதுகாப்பு மற்றும் காப்பாற்றும் சக்தி. சதயம் நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் வருணதேவன். தமிழ் அர்த்தம் நீர் சக்தி மற்றும் சமூக நலன். பூரட்டாதி நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் ஐயப்பன். தமிழ் அர்த்தம் தன்னலமற்ற வாழ்வு மற்றும் ஆன்மீகம். உத்திரட்டாதி நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் அதிதி தேவதை. தமிழ் அர்த்தம் பரிவும் பொறுப்பும். ரேவதி நட்சத்திரம் வழிபட வேண்டிய கடவுள் மகாவிஷ்ணு. தமிழ் அர்த்தம் செழிப்பு மற்றும் அமைதி. உங்கள் நட்சத்திரத்திற்கு ஏற்ப தெய்வங்களை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை பெறுங்கள்.